கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இம்மாதமும் இந்த வேத ஆராய்ச்சி கூடுகையில் கலந்து கொண்டு ஆண்டவருடைய வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு கிடைத்த இந்த வாய்ப்புக்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். கடந்த மாதம் நாம் ரோமர் 8ஆம் அதிகாரம் 26-30 வசனங்களில் ஆவியானவர் நமது பலவீனங்களில் எப்படி உதவுகிறார் என்று பார்த்தோம். இன்று அதன் தொடர்ச்சியான ரோமர் 8ஆம் அதிகாரம் 31-39 வசனங்களை நமது சிந்தனைக்காக எடுத்துக்கொள்வோம். இந்த வசனங்களில் தேவன் நமக்கு ஆதரவானவரா அல்லது எதிரானவரா என்ற அடிப்படை கேள்விக்கு பவுல் பதிலளிக்க முயற்சிக்கிறார். முந்தைய அதிகாரங்களில் பாவத்தை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் பவுல் மிக காட்டமாக பேசியதால் பவுலின் எதிரிகள் பவுலின் செய்தியை திரித்து தேவன் மனுக்குலத்திற்கு எதிரானவர், எனவேதான் விசுவாசிகள் பாடுகளையும் துன்பங்களையும் சந்திக்கிறார்கள் என்று குற்றம் சாட்டியிருக்கலாம். எனவே இந்த பகுதியில் தேவன் நமக்கு எதிரானவர் அல்ல, அவர் நம் சார்பில் நமக்காக வழக்காடுகிற வழக்கறிஞர் என்ற செய்தியை ரோமாபுரி விசுவாசிகளுக்கு பவுல் எடுத்துச் சொல்ல முயற்சிக்கிறார். இதை புரிந்து கொள்ள இங்கு பவுல் கேட்கும் சில கேள்விகளை பாருங்கள். தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாயிருப்பவன் யார்? 31ஆம் வசனம். தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? 33ஆம் வசனம். ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? 34ஆம் வசனம். கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? 36ஆம் வசனம். இந்த கேள்விகளுக்கு பவுல் நேரடியான பதிலை கொடுக்கவில்லை. காரணம், இந்த கேள்விகளுக்கான பதில் இந்த கேள்விகளிலேயே அடங்கி இருக்கிறது. தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் யாரும் நமக்கு விரோதமாக இருக்க முடியாது, யாரும் நம்மை குற்றம் சாட்ட முடியாது, யாரும் நம்மை அவருடைய அன்பிலிருந்து பிரிக்க முடியாது என்பது இந்த கேள்விகளிலே அடங்கி இருக்கிற பதில். தேவன் நம்மோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையை அடிப்படையாய் கொண்ட விசுவாச அறிக்கை இந்த கேள்விகள். எனவே இது கிறிஸ்துவுக்குள் இருப்பவர்களுக்கான கேள்விகள், கிறிஸ்துவுக்கு வெளியே இருப்பவர்களுக்கானது அல்ல என்பதை நாம் முதலில் நினைவில் கொள்ள வேண்டும். எனவே இந்த வசனங்களில் நாம், நம்முடைய, நம்மை என்ற வார்த்தைகள் விசுவாசிகளை குறிக்கிற வார்த்தைகள். பவுல் இங்கு கேள்வி பதில் வடிவமைப்பை பயன்படுத்துகிறார். 31-36 வசனங்களில் ஒவ்வொரு வசனத்திலும் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட கேள்விகளை நாம் பார்க்கலாம். இவைகளில் முக்கியமான 4 கேள்விகளையும் அதற்கான பதில்களையும் நாம் தொடர்ந்து தியானிப்போம். இந்த வசனங்களில் இந்த 4 கேள்விகளை தவிர மற்ற கேள்விகளும் இருந்தாலும் அவையெல்லாம் இந்த 4 கேள்விகளோடு தொடர்புடையதென்பதால் இந்த 4 கேள்விகளை மட்டும் நாம் விரிவாக பார்க்கலாம்.
முதல் கேள்வி, தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாயிருப்பவன் யார்? 31ஆம் வசனம். If God is for us, who can be against us? 31ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். இவைகளை குறித்து நாம் என்ன சொல்லுவோம்? தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாயிருப்பவன் யார்? பவுலின் புரிதலில் தேவன் நம்மை முன்குறித்து நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். தேவன் நம்மை நீதிமான்களாக்கி நம்மை பரிசுத்தப்படுத்தி இருக்கிறார். தேவன் தம்முடைய ஒரே குமாரனை நமக்காக கொடுத்திருக்கிறார். அப்படியானால் தேவன் நம்மை நேசிக்கிறார். அவர் நம் சார்பில் நமக்காக இருக்கிறார் என்பதற்கு இதைவிட ஆதாரங்கள் தேவையில்லை என்பது பவுலின் வாதம். எனவே உறுதியாக தேவன் நம் சார்பில் இருக்கும்போது நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார் என்று நாம் சொல்ல முடியும். ஒருவேளை இந்த கேள்வியின் கடைசி பகுதியை மட்டும், அதாவது நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார் என்ற பகுதியை மட்டும் எடுத்துக்கொண்டால் நமக்கு விரோதமாய் இருக்கிற பலரை நாம் பட்டியலிட முடியும் இல்லையா? கண்டிப்பாக நம்மை விரோதிப்பவர்களை குறித்த ஒரு பட்டியல் நமக்கு இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. பவுலுக்கும் விரோதிகள் இருந்திருக்கிறார்கள். எனக்கு விரோதிகளே இல்லை என்று பவுல் சொல்ல முடியாது. பவுலும் தன்னுடைய விரோதிகளை குறித்த ஒரு பட்டியலை கொடுக்க முடியும். திருச்சபைகளிலே பவுலுக்கு விரோதமாய் எழும்பின பல விசுவாசிகளை பவுல் குறிப்பிட்டிருக்கலாம். பொறாமை கொண்ட யூதர்களை குறிப்பிட்டிருக்கலாம். புற தெய்வ வணக்கக்காரராய் இருந்து கலகம் செய்தவர்கள், பரிவிரக்கமற்ற ரோம தலைவர்கள், சத்ருவான சாத்தான் என்று தன்னை விரோதிப்பவர்கள் குறித்த ஒரு பட்டியலை பவுல் குறிப்பிட்டிருக்கலாம். ஆனால் இந்த கேள்வியின் முதல் பகுதியை நாம் சேர்த்து பார்க்கும் போது, அதாவது தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் என்ற முதல் பகுதியையும் சேர்த்து தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாயிருப்பவன் யார் என்று கேட்கும் போது இந்த கேள்விக்கான பதில் மாறும். தேவன் நம்முடைய பட்சத்தில் இருக்கும் போது யாரும் நமக்கு எதிராக நிற்க முடியாது. இதையே சங்கீதக்காரன் சங்கீதம் 118ஆம் சங்கீதம் 6ஆம் வசனத்தில் கூறும்போது, கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று முழங்குகிறார். நம்முடைய விசுவாச பயணத்தில் நமக்கு விரோதிகளே இருக்க மாட்டார்கள் என்று பவுல் சொல்லவில்லை. அப்படி சொல்வது பவுலின் நோக்கம் அல்ல. விசுவாசிகளுக்கு எதிரிகள் உண்டு என்பது பவுலுக்கு தெரியும். அதை பவுல் மறுக்கவில்லை. பாவ உலகமும் அதன் அதிகார கட்டமைப்புகளும் விசுவாசிகளுக்கு எதிராக போராடுகிறது என்பது பவுலுக்கு தெரியும். அந்த அதிகார கட்டமைப்புகளோடு நாம் ஒத்துப்போக வேண்டும் என்று உலகம் எதிர்பார்க்கிறது என்பது பவுலுக்கு தெரியும். அது மட்டுமல்ல, நம்முடைய பாவ சரீரமே நமக்கு எதிராக போராடுகிறது. நம்முடைய சரீரத்துக்கும் ஆவிக்கும் இடையில் ஒரு சண்டை நடக்கிறது என்று முந்தைய அதிகாரங்களில் பவுலே குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, பிசாசும் அவனுடைய சேனையும் விசுவாசிகளுக்கு எதிராக செயல்படுகிறது.
எனவே நாம் விசுவாச வாழ்க்கையில் நாம் சமாளிக்க வேண்டிய எதிரிகள் உண்டு என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் பவுலின் விசுவாசம், தேவன் நம் சார்பில் இருக்கும்போது இவை எதுவும் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. அதைத்தான் பவுல் இங்கு விளக்குகிறார். தேவன் நம் சார்பில் இருக்கிறார் என்பதை நாம் எப்படி அறிவது? பவுல் 32ஆம் வசனத்தில் அடுத்த கேள்வியில் இதற்கான பதிலை தருகிறார். இரண்டாவது கேள்வி, தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம்ம எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடே கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? 32ஆம் வசனம், He who did not spare his own son but gave him up for us all, how will he not also along with him graciously give us all things? இங்கு பவுல் பழைய ஏற்பாட்டில் Abraham Isaac ஐ பலியிட சென்ற சம்பவத்தை ஒத்த மொழிநடையை பயன்படுத்துகிறார். பழைய ஏற்பாட்டில் தேவன் ஆபிரகாமை சோதித்த போது அவருடைய ஒரே மகனான ஈசாக்கை பலியிட சொன்னார். தன்னுடைய சிறந்ததை தேவன் கேட்கிறார் என்று தெரிந்தும் ஆபிரகாம் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்தார். ஒருவேளை தேவன் இஸ்மவேலை கேட்டிருந்தால் ஆபிரகாமுக்கு பிரச்சனை இருந்திருக்காது. இஸ்மவேலை வீட்டின் முற்றத்திலேயே பலியிட்டு ஒரு பெரிய விருந்தும் ஏற்பாடு பண்ணியிருப்பார். காரணம், இஸ்மவேல் அடிமை பெண்ணான ஆகாருக்கு பிறந்த மகன். ஆனால் தேவன் கேட்டதோ இஸ்மவேலை அல்ல, தன்னுடைய சுதந்திர புத்திரனான ஈசாக்கை கேட்டார். ஆனால் ஆபிரகாம் அதற்கும் கீழ்ப்படிந்தார். ஏன் எதற்கு என்று கேட்காமல் ஈசாக்கை தேவனுக்கு கொடுக்க ஆபிரகாம் ஆயத்தமானார். ஆனால் நடந்தது என்ன? ஆபிரகாம் தன் சொந்த மகனை கொடுக்கும் அளவுக்கு தேவனுக்கு கீழ்ப்படிந்ததை பார்த்த கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏக சுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றார். இதை நாம் ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். அதாவது தன்னுடைய சுதந்திர புத்திரனான ஈசாக்கையே ஆண்டவருக்கு கொடுக்க ஆபிரகாம் ஆயத்தமாக இருந்தார் என்றால் ஆபிரகாம் வேறு எதையும் தேவனுக்கு மறுக்க மாட்டார் என்பதை தேவன் புரிந்து கொண்டார். ரோமர் 8ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தில் அதே வாதத்தை தான் பவுல் முன்வைக்கிறார். தேவன் தன் சொந்த மகனையே, தன் ஏக புத்திரனையே நமக்காக கொடுத்திருக்கும் போது மற்ற விஷயங்களை அவர் நமக்கு தராமல் இருப்பாரோ என்பது பவுலின் வாதம். ஆனால் ஆதியாகமத்தில் ஆபிரகாமின் செயலுக்கும் ரோமர் 8 தேவனின் செயலுக்கும் இருக்கிற பெரிய வித்தியாசம், ஆதியாகமத்தில் ஈசாக்கு காப்பாற்றப்பட்டார், ஆனால் புதிய ஏற்பாட்டில் இயேசு நமக்காக பலியாக்கப்பட்டார். அந்த ஈசாக்குக்கு பதிலாக ஆட்டுக்கடா பலியாக்கப்பட்டது, ஆனால் நமக்கு பதிலாக இயேசு சிலுவையில் பலியாக்கப்பட்டார்.
உலக சரித்திரத்திலேயே இது மிகப்பெரிய தியாகம் என்று சொல்லலாம். இதை ரோமர் 5ஆம் அதிகாரம் 7-8 வசனங்களில் பவுல் கூறும்போது இப்படி சொல்லுகிறார்: நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கிறது அரிது, நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான். நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார் என்று குறிப்பிடுகிறார். இதை சொல்லும்போது எனக்கு தமிழ் இலக்கியத்தில் உள்ள ஒரு புராண கதை நினைவுக்கு வருகிறது. ஒரு சமயம் பாண்டிய நாட்டில் பெரும் மழை பெய்து வைகை ஆற்றின் கரைகள் உடைந்து போகும் அளவுக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. எனவே பாண்டிய மன்னன் ஆற்றின் கரையை பலப்படுத்த முடிவு செய்தார். தன் ராஜ்யத்தில் உள்ள எல்லாரும் தங்கள் வீட்டிலிருந்து ஒரு நபரை இந்த வேலைக்காக அனுப்பி வைக்க மன்னர் கட்டளையிட்டார். அந்த நாட்டில் புட்டு விற்று பிழைத்துக் கொண்டிருந்த ஒரு மூதாட்டி தனக்கு வேறு யாரும் இல்லாததால் தானே அந்த பணியை செய்ய முன் வந்தார். ஆனால் வயது முதுமையின் காரணமாக அந்த மூதாட்டியால் மண் சுமக்க முடியவில்லை. எனவே கடவுளிடம் தன் நிலைமையை எடுத்துச் சொல்லி முறையிட்டார். அந்த மூதாட்டியின் நிலைமையை கண்ட இறைவன் ஒரு கூலியாள் வடிவில் தோன்றி அந்த மூதாட்டிக்கு பதிலாக மண் சுமக்க சம்மதம் தெரிவித்து பேரம் பேசினார். நீ எனக்கு சுவையான புட்டு தர வேண்டும், நான் உனக்கு மண் சுமக்கிறேன் என்று பேரம் பேசினார். சுவையான புட்டு சாப்பிட்ட இறைவன் உண்ட மயக்கத்தில் ஆற்றங்கரையில் படுத்து உறங்கிவிட்டார். திடீரென்று அங்கு வந்த பாண்டிய மன்னன் தூங்கிக் கொண்டிருந்த கூலியாள் வடிவில் இருந்த இறைவனை எழுப்பி அவனை மண் சுமக்க கட்டளையிட்டார். ஆனால் கூலியாள் வடிவில் இருந்த இறைவன் மன்னனின் கட்டளைக்கு கீழ்ப்படிய மறுத்தார். கோபமடைந்த மன்னன் அவனை பிரம்பால் அடிக்க செய்தார். ஆனால் நடந்தது என்ன? இறைவன் முதுகில் விழுந்த ஒவ்வொரு அடியையும் இவ்வுலக உயிர்கள் அனைத்தும் உணர்ந்தன. அடி கூலியாள் வடிவில் இருந்த இறைவனுக்கு விழுந்தது. ஆனால் அதன் வலியையோ பாண்டிய மன்னன் உட்பட அங்கிருந்த மக்கள் உணர்ந்தார்கள். இறைவன் உடலில் விழ வேண்டிய அடி மக்கள் மீது விழுந்தது. இறைவன் பெற வேண்டிய தண்டனையை மக்கள் பெற்றுக் கொண்டனர். இறைவன் தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொண்டான், மக்கள் தண்டனை ஏற்றுக்கொண்டார்கள். இதுதான் பொதுவாக கடவுளுக்கும் மனிதனுக்கும் இருக்கிற உறவை பிற மதங்கள் சித்தரிக்கும் விதம். ஆனால் விசுவாசிகளாகிய நாம் பாக்கியம் பெற்றவர்கள். காரணம், நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய தண்டனையை கிறிஸ்து நமக்காக ஏற்றுக்கொண்டார். நம் மீது விழ வேண்டிய அடி அவர் மேல் விழுந்தது. GC Brewer என்பவர் இயேசு கிறிஸ்து காட்டிக் கொடுப்பதற்கு முன்பு கெத்செமனே தோட்டத்தில் மிகுந்த வியாகுலத்தோடு இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும் என்ற இயேசுவின் மன்றாட்டை ஏன் பிதா நிராகரித்தார் என்பதற்கு ஒரு சுவாரஸ்யமான விளக்கம் கொடுக்கிறார். அதாவது, இயேசுவின் கதறுதலை பிதா கேட்கிறார். தனது பரிசுத்த பிள்ளை தனது பாதபடியாகிய பூமியில் இரத்தம் வேர்வையாய் சொட்ட வியாகுலப்படுவதை பார்த்த பிதாவின் கண்கள் கண்ணீரால் நிறைந்தது.
பிதா நிச்சயமாகவே அந்த பாத்திரத்தை நீக்கி போடுவார் என்று தேவ தூதர்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் பிதாவானவர் கீழே தன்னுடைய பாதபடியில் நடக்கும் இன்னொரு காட்சியையும் பார்க்கிறார். அது பாவத்தில் உழன்று கொண்டிருக்கிற மனுக்குலத்தின் காட்சி. தங்கள் ரட்சிப்புக்காக எது ஏதோ செய்து தங்களை வருத்தி கொண்டிருக்கிற மக்கள் கூட்டத்தின் காட்சி. யார் எங்களை ரட்சிக்க கூடும் என்று ஏங்கி நிற்கிற மனுக்குலத்தின் பரிதாபமான காட்சியை பார்க்கிறார். இந்த இரண்டு காட்சிகளையும் பார்த்த பிதா, என் மகனே, இந்த பாத்திரத்தை நீக்குவது சாத்தியமல்ல. நீ இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணாதிருந்தால் மனுக்குலம் சாபத்தாலும் பாவத்தாலும் அழிந்து விடுவார்கள் என்று உங்களுக்காகவும் எனக்காகவும் தன் மகனை பலியாக்க சித்தம் கொண்டார் என்று விளக்கம் கொடுக்கிறார். வாழ்க்கையில் பிரச்சனைகள் உங்களை அழுத்தும் போது, பாடுகளும் துன்பங்களும் உங்களை மேற்கொள்ளும் போது, தேவன் உங்களை உண்மையிலேயே நேசிக்கிறாரா என்று சந்தேகப்படுகிறீர்களா? உங்கள் கண்களை சிலுவையை நோக்கி பாருங்கள். தேவன் உங்களுக்கும் எனக்கும் ஆம் என்று சொல்வதற்காக தனது குமாரனுக்கு இல்லை என்று சொல்லும் அளவுக்கு அவர் உங்களையும் என்னையும் நேசித்திருக்கிறார். இதை விட வேறு என்ன ஆதாரம் வேண்டும் தேவன் நம்மை நேசிக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள? தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம்ம எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? இவ்வளவு பெரிய உதவியை செய்தவர் ஒரு சின்ன உதவியை செய்ய மாட்டாரா? 19ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த தேவ மனிதன் D.L. Moody இதற்கு ஒரு அழகான விளக்கம் தருகிறார். நீங்கள் ஒரு நகை கடைக்கு சென்று அந்த நகை கடையின் உரிமையாளர் உங்களுக்கு ஒரு அழகான விலை உயர்ந்த நகையை பரிசாக தருகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்படியானால் அந்த உரிமையாளரிடம் அந்த நகையை எடுத்துச் செல்வதற்கு ஒரு பையை கேட்க தயங்கலாமா? நகையை உங்களுக்கு கொடுத்தவர் அந்த பையை தராமல் இருப்பாரோ என்று கேட்கிறார். இந்த வசனத்தில் எல்லாவற்றையும் என்பது நாம் விரும்புகிற எல்லாவற்றையும் குறிக்கவில்லை. பெரும்பாலும் நாம் விரும்புகிற எல்லாம் நமக்கு நல்லவையாக இருக்காது என்பது நமக்கு தெரியும். எனவே எல்லாம், அதாவது எல்லாவற்றையும் நமக்கு அருளுவார் என்பது நம்முடைய ஆசீர்வாதமான தேவைகளை குறிக்கிறது. தேவனுடைய சித்தத்தின்படி நாம் மகிழ்ச்சியாய் வாழ்வதற்கும் நமது வாழ்வில் தேவனுடைய நோக்கத்தை நிறைவேற்றவும் நமக்கு தேவையான விஷயங்கள் எல்லாவற்றையும் அவர் தருகிறார் என்று பொருள். மூன்றாவது கேள்வி, தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? 33, 34 வசனங்கள். Who will bring any charge against those whom God has chosen? Who then is the one who condemns? 33, 34 வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? தேவனே அவர்களை நீதிமான்களாக்குகிறவர். ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? கிறிஸ்துவே மரித்தவர், அவரே எழுந்தும் இருக்கிறவர், அவரே தேவனுடைய வலது பாரிசத்திலும் இருக்கிறவர், நமக்காக வேண்டுதல் செய்கிறவரும் அவரே. பவுல் இங்கு நீதிமன்ற மொழியை பயன்படுத்துகிறார். குற்றம் சாட்டுகிறவன் யார்? நீதிமான்களாக்குகிறவர். ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? இவையெல்லாம் நீதிமன்ற வார்த்தைகள். நீதிமன்ற மொழிநடையை பவுல் இந்த நிருபத்தில் பரவலாக பயன்படுத்தி இருப்பதை நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம்.
ஒரு நீதிமன்றம் எப்படி செயல்படுகிறது என்று நமக்கு தெரியும். நீதிமன்றத்தின் முன் பகுதியில் நீதிபதி அமர்ந்திருப்பார். வழக்கை விசாரிப்பதும் சாட்சிகளை ஆராய்வதும் தீர்ப்பை அறிவிப்பதும் நீதிபதியின் கடமை. நீதிபதியின் ஒரு பக்கத்தில் அரசு தரப்பு வழக்கறிஞர், அதாவது குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எதிராக வாதாடக்கூடிய வழக்கறிஞர் அமர்ந்திருப்பார். இவருடைய வேலை என்ன? குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அந்த குற்றச்சாட்டுகள் முறையான குற்றச்சாட்டுகள் என்பதை நிரூபிப்பது இந்த வழக்கறிஞரின் வேலை. நீதிபதியின் மறுபக்கத்தில் குற்றம் சாட்டப்பட்ட நபர் அமர்ந்திருப்பார். குற்றம் சாட்டப்பட்டவரின் அருகில் அவருக்கான வழக்கறிஞரும் அமர்ந்திருப்பார். எனவே ஒரு நீதிபதி, குற்றம் சாட்டப்பட்டவருக்கு எதிராக வாதாடுகிற வழக்கறிஞர், குற்றம் சாட்டப்பட்டவர், குற்றம் சாட்டப்பட்டவருக்கு ஆதரவாக வழக்காடுகிற வழக்கறிஞர் என்று குறைந்தது 4 பேர் இருப்பார்கள். இங்கு பவுல் பயன்படுத்துகிற உருவகத்தில் இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனிதன் குற்றவாளி கூண்டில் நிற்கும் போது அவருக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் வைக்கப்படும். காரணம், கிறிஸ்துவின் விசுவாசத்திற்கு வெளியே நாம் ஒவ்வொருவரும் ஒரு குற்றவாளியே, ஒரு பாவியே. நியாய தீர்ப்பின் நாளில் நாம் குற்றம் சாட்டப்பட்டவர்களாக குற்றவாளி கூண்டில் தலை குனிந்து நிற்க வேண்டும். ஆனால் ரட்சிப்பு இந்த காட்சியை தலைகீழாக மாற்றுகிறது. கிறிஸ்துவை நமது தனிப்பட்ட இரட்சகராக நாம் ஏற்றுக்கொள்ளும் போது கிறிஸ்து நமது தரப்பு வழக்கறிஞராக நம் அருகில் அமர்ந்து நம் சார்பாக வழக்காடுகிறார். நம்முடைய பாவங்களுக்காக அவர் மரித்து கிரயம் செலுத்தி இருப்பதை எடுத்து கூறி, நம்முடைய பாவங்கள் அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டதை ஆதாரமாக வைத்து நாம் நீதிமான்களாக்கப்பட்டு குற்றமற்றவர்கள் என்று அறிவிக்கப்பட்டிருப்பதை அவர் எடுத்துச் சொல்லி வாதாடுகிறார். இந்த வாதங்களை கேட்ட சாத்தான் தொங்கிய முகத்தோடு தலை கவிழ்ந்து தோல்வியுற்றவனாக வெளியேறுவதை நாம் கற்பனை பண்ணி பார்க்க முடியும். எனவேதான் பவுல், தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? தேவனே அவர்களை நீதிமான்களாக்குகிறவர். ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? கிறிஸ்துவே மரித்தவர், அவரே எழுந்தும் இருக்கிறவர், அவரே தேவனுடைய வலது பார்சத்திலும் இருக்கிறவர், நமக்காக வேண்டுதல் செய்கிறவரும் அவரே என்று 33, 34 வசனங்களில் கூறுகிறார். ஒருவேளை உலக பிரகாரமாக நாம் குற்றம் சாட்டப்பட்டு நீதிமன்றம் செல்ல வேண்டிய தேவை இருந்தால் ஒரு தலை சிறந்த வழக்கறிஞரை நாம் நியமிக்க விரும்புவோம், இல்லையா? ஒரு சிறந்த வழக்கறிஞரை நியமிப்பது எவ்வளவு முக்கியம் என்பது வழக்குகளை சந்தித்திருப்பவர்களுக்கு தெரியும். ஆனால் பெரும்பாலான நேரங்களில் அப்படிப்பட்ட ஒரு சிறந்த வழக்கறிஞரை நியமிக்க பொருளாதாரம் நமக்கு ஒத்துழைக்காது. ஆனால் ஆவிக்குரிய விஷயத்தில் இந்த உலகத்தையே படைத்தவர், சர்வ ஞானி, தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து நமக்காக வழக்காடுகிறார் என்பது எவ்வளவு ஆச்சரியமான விஷயம். அதை இலவசமாகவும் பெற்றிருக்கிறோம்.
நாம் தோற்று போவதற்கு வாய்ப்பே இல்லை. யார் நம்மில் குற்றம் சாட்ட முடியும்? இந்த வசனங்களில் பவுல் தேவன் ஏன் நம்மை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்க மாட்டார் என்பதற்கு 4 காரணங்களை சொல்லுகிறார். ஒன்று, கிறிஸ்து நமக்காக மரித்திருக்கிறார். அப்படி என்றால் நம்முடைய பாவங்கள் அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டது, நாம் மன்னிக்கப்பட்டிருக்கிறோம். 2, அவர் மரணத்தை வென்று உயிரோடு எழுந்திருக்கிறார். அதாவது தேவன் கிறிஸ்துவின் பலியை ஏற்றுக்கொண்டார். 3, அவர் பரத்திற்கேறி தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். 4, அவர் பரத்தில் என்ன செய்கிறார்? நமக்காக பிதாவிடம் வேண்டுதல் செய்கிறார். கிறிஸ்து நமக்காக மரித்து உயிர்த்தெழுந்து பரமேறி நமக்காக பிதாவிடம் மன்றாடுகிறார் என்றால் அவர் எப்படி நமக்கு தண்டனை தீர்ப்பு வழங்க முடியும்? அது சாத்தியம் இல்லை. எனவே கிறிஸ்துவுக்குள் இருப்பவர்களுக்கு, கிறிஸ்துவை இரட்சகராய் ஏற்றுக்கொண்டவர்களுக்கு தண்டனை தீர்ப்பே இல்லை என்பது பவுலின் வாதம். ஏற்கனவே இந்த அதிகாரத்தின் 26, 27 வசனங்களில் பரிசுத்தாவியானவர் வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார் என்று பவுல் கூறியிருந்தார். இப்பொழுது கிறிஸ்துவும் நமக்காக வேண்டுதல் செய்கிறார் என்று பார்க்கிறோம். என்ன ஒரு பாக்கியம்! திருத்துவத்தின் இரண்டாம் நபரான தேவகுமாரனும் திருத்துவத்தின் மூன்றாம் நபரான பரிசுத்தாவியும் பிதாவிடம் நமக்காக வேண்டுதல் செய்கிறார்களாம். கிறிஸ்துவும் பரிசுத்த ஆவியானவரும் நமக்காக வேண்டுதல் செய்யும் போது யார் நம்மை குற்றப்படுத்த முடியும்? நான்காவது கேள்வி, கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? 35 39 வசனங்களில் இதை பார்க்கிறோம். Who shall separate us from the love of Christ? 36 39 வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ? இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாயிருக்கிறோமே. மரணமானாலும் ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்காதென்று நிச்சயித்திருக்கிறேன் என்று பவுல் இங்கு சொல்கிறார். இங்கு பவுல் விசுவாசிகள் பொதுவாக சந்திக்கிற சங்கடமான விஷயங்களை பட்டியலிடுகிறார். உபத்திரவம், வியாகுலம், துன்பம், பசி, நிர்வாணம், நாசமோசம், பட்டயம் போன்ற பாடுகளை இங்கு குறிப்பிடுகிறார். இதில் உபத்திரவம் என்ற வார்த்தை அடிப்படையில் ஒரு பொருளை அழுத்துகிற செயலை குறிக்கும் திலிப்சிஸ் என்ற கிரேக்க வார்த்தையிலிருந்து வருகிறது. இது திராட்சை பழங்களிலிருந்து சாறு பிழிந்தெடுப்பதற்காக அந்த பழங்களை நசுக்கிற செயலை குறிக்க பயன்படுத்தப்பட்ட வார்த்தை.
அதே போல வியாகுலம் என்பது ஒரு குறுகலான இடம் என்ற அர்த்தம் கொள்ளும் கிரேக்க வார்த்தையிலிருந்து வருகிறது. மூச்சு விட முடியாத அளவுக்கு ஒரு பொந்துக்குள் சிக்கிக் கொள்ளுகிற ஒரு அனுபவத்தை இது குறிக்கிறது. அதே போல துன்பம் என்று மொழிபெயர்க்கப்பட்ட வார்த்தை வேட்டைக்காரன் ஒரு மிருகத்தை வேட்டையாட துரத்துவது போன்று துரத்தப்படுகிற நிலையை குறிக்கிற வார்த்தை. இது கொடுங்கோல் ஆட்சியாளர்களால் விசுவாசிகள் துரத்தப்பட்டு கொடுமைப்படுத்தப்பட்ட அனுபவத்தை குறிக்கிறது. அதுபோல பசி, அதாவது உணவு தட்டுப்பாடு, நிர்வாணம், அதாவது உடை தட்டுப்பாடு போன்றவை கிறிஸ்துவை பின்பற்றியதால் விசுவாசிகளுக்கு ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியை குறிக்கிறது. ஏன் பவுல் இந்த குறிப்பிட்ட பாடுகளை இங்கு குறிப்பிடுகிறார்? காரணம், இதில் பட்டயத்தை தவிர மற்ற எல்லா பாடுகளையும் பவுல் ஏற்கனவே அனுபவித்திருக்கிறார். நாம் 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 26, 27 வசனங்களை வாசிக்கும் போது பவுல் சந்தித்த பாடுகளை நாம் அங்கே பார்க்கிறோம். இதில் ரோமர் 8ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்தில் பட்டியலிடப்பட்ட காரியங்களில் பட்டயம் தவிர மற்ற எல்லா பாடுகளையும் பவுல் ஏற்கனவே அனுபவித்திருக்கிறார். கடைசியில் பவுல் ரோமாபுரி பட்டணத்தில் பட்டயத்தால் தலை துண்டிக்கப்பட்டு கொல்லப்பட்டார் என்று ஆதி கிறிஸ்தவ பாரம்பரியம் நம்புகிறது. ஆக இவை அனைத்தும் பவுல் அனுபவித்த பாடுகள். கிறிஸ்துவின் அன்பை விட்டு தன்னை இந்த பாடுகள் பிரிக்க முடியாது என்பதை அவர் வாழ்க்கையில் ஏற்கனவே நிரூபித்திருக்கிறார். எனவே தான் கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார் என்று இத்தனை தீர்க்கமாய் சொல்ல முடிந்தது. 38, 39 வசனங்களில் தொடர்ந்து கடவுளின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்கலாம் என்று மக்கள் நினைக்கும் 10 விஷயங்களை பவுல் கூடுதலாக பட்டியலிடுகிறார். பவுல் அவைகளை எதிர் எதிர் ஜோடிகளாக பட்டியலிடுகிறார். மரணம், ஜீவன், தேவதூதர்கள், வல்லமை, அதிகாரம், நிகழ்காரியங்கள், வருங்காரியங்கள், உயர்வு, தாழ்வு என்று எதிர் எதிர் ஜோடிகளாக பட்டியலிடுகிறார். இதற்கு காரணம், பவுல் இந்த பட்டியலில் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து அதிகாரங்களையும் சேர்க்க முயற்சிக்கிறார். எனவேதான் வேறு எந்த சிருஷ்டியானாலும் என்ற வார்த்தையை பயன்படுத்தி பட்டியலை முடிக்கிறார். வேறு எந்த சிருஷ்டியும் எனும்போது சிருஷ்டிகரான கடவுளை தவிர வானத்தின் கீழ் உள்ள அனைத்தும் அடங்கும். அதாவது கிறிஸ்துவின் அன்பிலிருந்து என்னை எதுவும் பிரிக்க முடியாது என்பதை சொல்வதுதான் பவுலின் நோக்கம். மரணமானாலும் ஜீவனானாலும் தேவதூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறு எந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாது என்று நிச்சயித்திருக்கிறேன் என்று பவுல் சொல்லுகிறார். இதுதான் பவுலின் விசுவாசம். நாம் சொல்ல முடியுமா, கிறிஸ்துவின் அன்பிலிருந்து என்னை எதுவும் பிரிக்க முடியாது என்று நாம் சொல்ல முடியுமா? அப்படி சொல்ல முடியாவிட்டால் கிறிஸ்துவின் அன்பிலிருந்து நம்மை எது எது பிரிக்கிறது என்று நாம் ஒரு தனி பட்டியலை போட வேண்டும். நம்மை தற்பரிசோதனை செய்ய அது உதவும்.
பெரும்பாலான நேரங்களில் நம்முடைய பாவமும் நம்முடைய சுயமும் கிறிஸ்துவின் அன்பிலிருந்து நம்மை பிரிப்பதற்கு காரணமாயிருக்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசி ஏசாயா 59ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் கூறும்போது, உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது என்று கூறுகிறார். அது மட்டுமல்ல, பல நேரங்களில் நம்முடைய சுயமும் தேவனுடைய அன்பிலிருந்து நம்மை பிரிக்கிறது. வாழ்வின் சவால்களை நம்முடைய சாமர்த்தியத்தால் சமாளிப்பதனால் அல்ல, அவற்றை தேவனுடைய உதவியுடன் சமாளிப்பதால் நாம் முற்றும் ஜெயம் கொள்கிறவர்களாக இருக்கிறோம். எனவேதான் பவுல் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம் என்று கூறுகிறார். சுயமாய் பெற்ற வெற்றியினால் அல்ல, கிறிஸ்துவை சார்ந்திருந்து பெற்ற வெற்றி என்பதனால் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறோம் என்று கூறுகிறார். அப்படி கிறிஸ்துவை நாம் சார்ந்திருக்கும் போது எந்த துன்பமும் எந்த பாடுகளும் ஏன் மரணம் கூட அவருடைய அன்பிலிருந்து நம்மை பிரிக்க முடியாது. சொல்லப்போனால் பாடுகளும் மரணமும் நம்மை அவருடைய பிரசன்னத்திற்குள்ளே நம்மை எடுத்துச் செல்கிறது. ஆதி காலத்தில் விசுவாசத்தை மறுதலிக்க மறுத்த விசுவாசிகளை பார்த்து ரோமர்களும் யூதர்களும் என்ன சொன்னார்கள் தெரியுமா? உங்களை கொன்று விடுவோம் என்று பயமுறுத்தினார்களாம். அதற்கு ஆதி விசுவாசிகள் சொன்ன பதில், எங்களை கொன்று போட்டால் நாங்கள் சீக்கிரத்தில் தேவனுடைய பிரசன்னத்திற்கு சென்று விடுவோம் என்று பதில் சொன்னார்களாம். என்ன ஒரு ஆழமான விசுவாசம்! அந்த உறுதியான விசுவாசம் நமக்கு வேண்டும். கிறிஸ்துவின் அன்பை விட்டு மரணம் கூட, எந்த பாடுகளும் மரணம் கூட நம்மை பிரிக்காது என்ற விசுவாசம். இந்த அதிகாரத்தை கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை என்று ஆரம்பிக்கும் பவுல், முதல் வசனத்துல கிறிஸ்து இயேசுக்குட்பட்டவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை என்று ஆரம்பிக்கும் பவுல் இப்பொழுது கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை எதுவும் பிரிக்க முடியாது என்று இந்த அதிகாரத்தை முடிக்கிறார். ரோமர் நிருபத்தின் சரி பாதி அதிகாரங்களை, அதாவது மொத்தமுள்ள 16 அதிகாரங்களில் 8ஆம் அதிகாரத்தை முடிக்க இதைவிட சிறந்த வார்த்தை இருக்க முடியாது. தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாயிருப்பவன் யார்? தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? இந்த உறுதிப்பாடோடு நம்முடைய விசுவாச பயணத்தை நாம் தொடருவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.